எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. நேற்றுக்கு நிஜமாகவே என்னை வந்து வாழ்த்து மழையில் நனைய வச்சிட்டிங்க. தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் மழை வெள்ளமாக இருந்தாலும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாத ஒரு வாழ்த்து மழை. வாழ்த்த வயது இல்லை என்ன அப்படின்லாம் சொன்னவங்க நிறைய பேர். ஒருத்தரை வாழ்த்துறதுக்கு எதுக்கு வயசு, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே போல் அது ட்விட்டராக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, சோஷியல் மீடியா எதுலேயும் சரி, எல்லாத்தையும் தாண்டி ஃபோனில் பேசுகிறவங்க எல்லா எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ராக்ஃபோர்ட் டைம்ஸ் அப்படின்னு திருச்சியிலேருந்து ஒரு பத்திரிகை வருகிறது. அந்த பத்திரிகை வந்து இந்த விஷயத்தில் ஒரு பெரிய என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இதுன்னு போட்டு ஃபோன் நம்பரையும் அதோடைய பப்ளிஷர் எடிட்டர்லாம் லக்ஷ்மி நாராயணன் என்னுடைய நண்பர் போட்டது. அது திருச்சியிலேருந்து ஏகப்பட்ட ஃபோன் கால். அது ரெண்டு மூணு நாள் முன்னாடியிலேருந்தே வந்தது. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என்னை விட வயதில் பெரியவருக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். என்னை விட வயதில் சிறியவர் எல்லாருக்கும் என்னுடைய ஆசீர்வாதங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எழுபத்தி மூணு வயது முடிந்து எழுபத்தி நான்காவது வயதில் அடியெடுத்து வைக்கின்றேன். இன்றைக்கும் நம்மளால் நாற்பது வருஷம் முன்னாடி நடித்த நாடகத்தை அதே ஸ்பீடில் நடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுத்த கடவுளுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தான் சொல்லணும். இதெல்லாம் ஒரு நம்ம நம்ம பண்ண பிளெஸ்ஸிங்ஸ், நம்ம தாய் தந்தையருடைய ஆசீர்வாதங்கள், முன்னோர்கள் ஆசீர்வாதங்கள் எல்லாமே தான் நம்ம லைஃப்பை நல்லபடியாக வச்சுருக்கு. நம்ம எல்லாருக்குமே, உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே கொரோனாவுக்கு அப்புறம் இரண்டாவது லைஃப் கடவுள் கொடுத்திருக்கிறார். இப்போ கூட வந்திருக்கு இன்னொரு டைப் கொரோனா, பயப்பட வேண்டிய கொரோனா இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ரொம்ப பாதிப்பு ரொம்ப மினிமமாகத்தான் இருக்கும், உயிர் பாதிப்பு வரக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஜலதோஷம், ஜுரம் எல்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரிங்கிறாங்க. எதற்கும் நாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதுதான்.
அடுத்தது திடீர்னு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி நான் வந்து SVeShekar திமுகவுக்கு இணைகிறார் அப்படின்னு ஒரு பெரிய நியூஸ். இது என்னடான்னு பார்த்தா, இது நம்ம சொந்த கட்சியிலேயே தனக்கு சூன்யம் வச்சுக்கிற கூட்டம் ஒன்று இருக்குது, வார் ரூம்னு பேர். அவங்க சோஷியல் மீடியாலேயே இருந்தால் நம்ம ஜெயிச்சு தமிழ்நாட்டில் கனவுலேயே ஆண்டுடலாங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோஷ்டிகள், அண்ணாமலை விசுவாசிகள். ஸோ அவங்க ஏதோ இதை பண்ணி பண்ணியிருக்காங்க. நான் ரெண்டாயிரத்தி எட்டுலேயே அதிமுக என்னை வெளியேற்றிய பிறகு கலைஞர் கூப்பிட்ட போதே நான் போகலை. காரணம் என்னென்னா, நமக்கு வந்து கொள்கை ரீதியான சில வேறுபாடுகள் இருக்கும்போது அங்கே போய் இணைஞ்சிட்டு எனக்கு அவங்களுக்கும் ஒத்து வரல ஒத்து வரலன்னு சொல்கிறது ஒரு மரியாதையான செயலாக இருக்காது. எல்லாவற்றையும் தாண்டி கலைஞர்கிட்ட மிகப்பெரிய ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் பழகினார். அது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பேசினது இதெல்லாம் அதெல்லாம் நிறைய பேருக்கு நிறையா வேற்றுமை இருக்கும், எனக்கே நிறையா கருத்து வேற்றுமை இருக்குது. அப்போது அவர்கிட்டயே நான் சொன்னேன், என்னால் வர முடியாது சார், நான் வந்து நீங்கள் பிராமணியம் அது மாதிரியான விஷயங்களெல்லாம் எதிர்த்து பேசும்பொழுது எனக்கு வந்து ஒரு உறுப்பினராக நான் அங்கே உட்காந்துட்டு கேட்குறதும் எனக்கு மனசுக்கு ஒத்து வராது. அதுக்காக நான் வெளிநடப்பு செஞ்சாலும் அது நல்லா இருக்காது. ஒரு கட்சியில் சேர்ந்துட்டு எல்லாத்துக்கும் எனக்கு இது பிடிக்கல அது பிடிக்கலன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அவருடைய ஒரு அன்புக்கு பாத்திரமானவனாக இருக்கிறார். இது எதுக்காக திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒருத்தரை பிடிக்காமல் இருக்கலாம், உங் ஒருத்தரோடு நீங்கள் பழகாமல் இருக்கலாம், ஆனால் நான் பழகினதோ நான் பார்த்ததோ வேறு. ஆனால் அதுக்காக நான் யார்கிட்டையும் ஒரு பைசா லாபத்தை சம்பாதிப்பதற்காக நான் எதுவுமே செய்யலை. அது எவ்வளோ எத்தனை சிபிஐ அது இது எது இடி இடி எது வழியாக போனாலும் எனக்கு வந்து அந்த பயம்லாம் எனக்கு கிடையாது. ஏனென்றால் நான் வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கக்கூடியவன். அந்த நேர்மையாக இருக்கும் பொழுது எனக்கு இந்த மாதிரியான பயங்கள் கிடையாது. நானும் லைஃப்பில் எனக்கு ஒரு கன்விக்ஷன் உண்டு, நான் எப்படி. ஆனால் என்னுடைய தேசம், என் மதம், என் சமுதாயம், என் சமுதாயத்துக்கு நல்லது நடக்கணும்னா நான் நான் யார்கிட்ட வேணால் நான் போய் பேசுவேன், யார்கிட்ட வேணால் கேட்கணுன்னா கேட்பேன். ஏன்னா என் சமுதாயத்துக்காக செய்யுது. அந்த என் சமுதாயத்தில் ரொம்ப அடித்தட்டில் இருக்கிறவங்க யாரும் போய் அவங்களுக்கு யாரை போய் கேட்பாங்க? சும்மா நமக்குள்ளேயே தான் புலம்பிக்கணும். அவர்களுக்கு என்னால் முடியுமா? என் பாப்புலாரிட்டினால ஏதாவது முடியுமா? செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் தயங்க மாட்டேன். அதில் எனக்கு கூச்சம் கிடையாது, அவமானம் கிடையாது, வெக்கமும் கிடையாது. ஏன்னா ஒரு சமுதாயத்தில் எல்லாருமே சமமாக நடத்தப்பட வேண்டும். அப்படி சமமாக நடத்தப்படாத பொழுது என்றைக்கோ நடந்த ஒரு தப்புக்காக இன்றைக்கி இந்த சமுதாயம் பனிஷ் பண்ணுறதுங்கிறது நியாயமான ஒரு விஷயம் இல்லைங்கிறது என் கருத்து. அதற்காக நான் அப்படி தான் இருப்பேன். அதே போல் நான் இந்த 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 வயசுக்கு அப்புறம் திடீர்னு இன்னொரு கட்சிக்கு போய் இன்னொரு தேர்தலில் நின்று, நான் எந்த தேர்தலையும் நிற்க மாட்டேன்னு சொல்லி தானே நான் மோடி அவர்கள்ட்ட சொல்லிவிட்டு வந்து சேர்ந்துருக்கேன். அப்படி இருக்கும்போது எத்தனையோ பிரச்சனை இருக்கும்போது என்னை இன்னும் கட்சியிலேருந்து எடுக்கலைன்னா அவருக்கு ஏதோ என் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது.
நான் மோடிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சப்போர்ட்டராக இருப்பேன். இருபது இருபத்தி நாலு மே மாதம் நடக்கப் போகின்ற தேர்தலில் மூன்றாவது முறையாக ஹேட்ரிக் பிரைம் மினிஸ்டராக மோடி வருவார். ஆனால் தமிழ்நாட்டில் அண்ணாமலையுடைய தலைமையில் பாஜகவுடைய பங்களிப்பு பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும். இது ரெண்டுமே என்னால் மாற்ற முடியாத கருத்துக்கள். நீங்கள் வேறுபடலாம். வேறுபடுறவங்க மே மாதத்துக்கு ஜூன் மாதம் பேசுவோமே, இப்போ என்ன, அவ்வளோதானே. நான் அந்த கருத்தே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கும் ரைட்ஸ் கிடையாது, நீங்கள் கருத்து சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எனக்கும் ரைட்ஸ் கிடையாது. ஓகே, நான் எனக்கு என்ன நடக்கும்னு நானும் பல தேர்தல்கள் பார்த்தவன், பல தேர்தல்களில் விமர்சனம் பண்ணினவன், எல்லாமே இருக்குது. நான் அதனால் எனக்கு வந்து இதெல்லாம் சும்மா இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட நடக்காது. இதுக்கெல்லாம் நான் அதுக்கெல்லாம் பயப்படவும் மாட்டேன், இது மாட்டேன். மிஞ்சி போனால் என்ன, ஃபேஸ்புக்கில் ரொம்ப திட்டினா போடான்ட்டு ஃபேஸ்புக்கில் அவனை பிளாக் பண்ணிட்டு போயிடுவான். சோஷியல் மீடியாவில் நம்மளை யார் தரக்குறைவாக பேசுகிறாங்களோ அவங்கள பிளாக் பண்ணிவிட்டா அவன் மறுபடியும் வேறு ஐடி வேறு முகமூடியை போட்டுட்டு தான் நம்மக்கிட்ட வர முடியும். அப்போது நான் பிளாக் பண்ணிட்டு போகிறேன். என்ன இருக்குது பெரிய விஷயம்? அவனுக்கு நான் ஏன் பதில் சொல்லணும்? என்னை கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறவங்க, தில் இருக்கிறவங்க, தைரியமான ஆம்பளையாக இருக்கிறவங்க நேராக வீட்டுக்கு வாங்க, வந்து பேசுங்க, நான் என் பதிலை சொல்கிறேன். நான் ஒன்றும் இந்த சந்தில் ஒரு பேச்சு அந்த சந்தில் ஒரு பேச்சு பேசுகிறவனே கிடையாது. ஆனால் இப்போவும் நான் சொல்கிறேன், எனக்கு தொண்ணூறிலிருந்து ஜெயலலிதா அவர்களை பழக்கம், எண்பதுகளிலிருந்து கலைஞர் அவர்கள் குடும்பத்து எல்லாரையுமே எனக்கு பழக்கம். நான் நட்புக்கு தான் மரியாதை கொடுப்பேன். இந்த கட்சிங்கிறதெல்லாம் தேர்தல் போது தான். தினசரி வியாதிகார வாந்தி எடுத்த மாதிரிலாம் என்னால் கத்திக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு புயல், வெள்ளம், மழை ஏதாவது வரதா வந்தவனுக்கு முதல்ல உதவி செஞ்சுருங்க. உதவி செஞ்ச பிறகு அவனுக்கு நீங்கள் அறிவுரை கொடுக்கலாம். ஆஹா, நான் இப்போது நீ பண்ணது தப்பு, நீ வந்து கவனிக்கலைல்ல, நீ ஏன் வீட்டை பூட்டல, பூட்டாத போனதும் தப்பு இல்லையா, அப்புறம் என்ன, நீ கதவை தள்ள தாட்டி சாக்கெல்லாம் வச்சுருந்தா தண்ணி உள்ளே வந்திருக்குமா, கதவு ஒன்றும் ஆகாது, மொத்த வீடே விழுந்துச்சு, என்ன பண்ணுவான்? அதுக்காக சொல்கிறோம். எல்லா சமயத்திலும் எல்லா விஷயங்களும் நடக்காது. ஒவ்வொரு அதுதான் நம்ம சொல்கிறோம், மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய விஷயம். அது நியாயமான விஷயம். அந்தந்த ஸ்டேட்டுக்கு அந்தந்த விஷயங்களே அவங்க அவங்க செஞ்சுட்டு போகிறாங்க. ரைட்டு தப்பு அது எல்லாத்துக்கும் மிஷினரி இருக்குது, ஏஜென்சி இருக்குது, எல்லாமே வேறு விஷயம். ஆனால் காலங்காலத்தால் எழுதணும் என்ன கேட்டு தான் பண்ணணும்னு அந்த ஓ தேர்தலில் பத்து ஓட்டு கூட வாங்க முடியாதவன், தோற்று போனவங்கெல்லாம் ஐடியா கொடுத்துட்டு இருந்தால் யாருமே அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆ பத்தியா பா நைஸாக அவர் டிஎம்கே சப்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னு பேசினீங்கன்னா அதுக்கும் என்கிட்ட பதில் கிடையாது. நான் என்னங்கிறத நான் டிசைட் பண்ணிட்டேன். நான் எப்படி இருக்கணும், நான் எப்படி வாழணும்னு இன்னொருத்தன் எனக்கு டிசைட் பண்ண முடியாது.
அதை சொல்கிறதுக்கு தகுதி என் குடும்பத்தினருக்கு மட்டும்தான் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாது. என் நெருங்கிய நண்பர்கள், விஷ் என்னுடைய ரொம்ப வெல்விஷர்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்லியாக சொல்லலாம், அவ்வளோதான். நோ போ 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 போடா போடா போய் காலில் விழுந்துடுவா அப்படின்னா போடான்ருவேன். தெரியல, பின்னாடி பார்த்தீங்களா ஃபோட்டோ, நான் எப்படி நிற்கிறேன்னு, அவ்வளோதான். அதான் நம்மளுடைய ஸ்டைல், அது மாற்றிக்க முடியாது, யாராலையும் மாற்றிக்க முடியாது. ஸோ எனக்கு கடவுள் என் சுய சம்பாத்தியத்தில் கடன் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலைமையை கொடுத்துருக்கார். கடைசி வரைக்கும் அதை கடவுள் எனக்கு தொடர்ந்து கொடுப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஓகேயா? ஜோக்ஸ் பார்க்கலாமா? ஆ, எந்த வாத்தியாரும் என்ன கேட்டு தான் தூங்குவாங்க. ஏன்? ஏன்னா ஹெட்மாஸ்டர் எப்போ ரவுண்ட்ஸ் வராருன்னு எனக்கு தான் தெரியும். ஆ, எம்எம் முத்தையா, திருப்பூர். டாக்டர்கிட்ட போன பேஷண்ட்டு ஏன் இப்படி அலறடிச்சுட்டு ஓடுறாரு? பேஷண்ட்டுக்கு ஒரு மரணப்படுக்க ஒதுக்கு அப்படின்ட்டாராம் வாய் தவறி. சு தெய்வராஜா, தூத்துக்குடி. கபாலி வீட்டு கல்யாணத்துக்கு போனியே, திருட்டு சாமான தாம்பூல பையில போட்டு கொடுக்குறான், பின்னாடியே போலீஸ் வராங்க. எஸ் வேதவல்லி, விழுப்புரம். ம், சூப்பர். தலைவர் ஏன் ஒன்றாம் வகுப்பு புஸ்தகத்தை படிச்சுட்டு இருக்காரு? நாளைக்கு அவருக்கு கண்டெஸ்ட் இருக்கான், ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும்ல. எஸ் ரீனு, சென்னை. இவன் ஹெச்எம் பையன் எப்படி சொல்கிற? ஆமாம், கிளாஸ் ரூமில் தூங்காமல் ஆஃபீஸ் ரூமில் போய் தூங்குறான் போகிறேன். என்ன கொழுப்புப்பா. எம் கல்லூரி ராமன், ராமநாதபுரம். சூப்பர். அதாவது ஜோக்ஸ்னால் அப்படி பார்த்தா லைட்டாக சிரிச்சுட்டு சந்தோஷமாக போவோம். அடுத்தது மகா பெரியவர். ஒரு தடவை மகா பெரியவர் நம்ம மயிலாப்பூருக்கு வந்திருக்கார், சான்ஸ்கிரிட் காலேஜில் கேம்ப்பு. திடீர்னு என்ன பண்ணுறாரு, நிறையா ஃபங்க்ஷன்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் தீர்த்தம்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. வந்து எல்லாம் சந்தேகம்லாம் கேட்டு நிறைய பேர் எல்லாம் போய் ஆசீர்வாதம்லாம் முடிஞ்சோடனே, நம்ம ஒரு வீதி வலம் போயிட்டு வரலாமா அப்படின்ட்டு கிளம்பிட்டார். உடனே தட தடன்னு எல்லோரும் கிளம்பினா அப்படியே போகிறோம். அப்படியே பெரியவா அங்கே போகிற கடை, அந்த கடை பேரெல்லாம் பார்த்துட்டே வர, திடீர்னு பார்த்தா ஒரு ஒரு கடையில் மாத்திரம் வந்து என்ன போட்டிருக்கு, ஸ்ரீவதி ஸ்டோர்ஸ். ஸ்ரீவதி ஸ்டோர்ஸா? பெரியவா அப்படி நின்று பார்க்குறார். ஸ்ரீமதி தெரியும், அது என்ன ஸ்ரீவதி அப்படின்ட்டு பின்னாடியே வந்த சீடன், நீ போய் உள்ள அந்த முதலாளி இருந்தால் அவர்கிட்ட எதுக்காக இந்த பேர் வச்சுருக்கீங்கன்னு கேட்டுட்டு வா அப்படின்னு சொன்னேன். சரி பெரியவா அப்படின்ட்டு அவன் போகிறான். இவர் போயிட்டு திருப்பி இவர் வந்துடுறார். திருப்பி எல்லாம் எல்லாம் வீதி வேலையெல்லாம் போயிட்டு சான்ஸ்கிரிட் காலேஜ் வந்துடுறார். அதுக்குள்ளே அந்த பையன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவர் வந்தோடனே அவரை பார்த்துட்டு அவன் வந்தான், பெரியவா அதுக்குள்ளே வந்திருக்கா வந்தோடனே பெரியவா பெரியவா ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, நானே ஒரு இது யோசித்து வச்சுருக்கேன், அந்த காரணமாக இருக்குமான்னு நீ சொல்லு, அவர் என்ன சொன்னாருங்கிறத அப்புறம் நான் கேட்டுக்கிறேன். இந்த கடையுடைய சொந்தக்காரர் பேர் சீனிவாசன், அவருடைய மனைவி பேர் பத்மாவதி. ஸோ ரெண்டு பேர் பேர்லேயும் கடை இருந்தால் நன்னா இருக்கும்னு இவர் ஸ்ரீனிவாசன்லேருந்து ஸ்ரீ எடுத்து, பத்மாவதியிலேருந்து வதியை மட்டும் எடுத்து ஸ்ரீவதி ஸ்டோர்ஸ் அப்படின்னு வச்சுருக்கார். வாழ்க்கையில் மட்டும் இணைஞ்சால் போகாது, பண்ணக்கூடிய வியாபாரத்துலேயும் இணைஞ்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீ சொல்லு. அதே தான் பெரியவா, அதே தான் பெரியவா. அவன் அவனுக்கு ஒரே என்னடா இது, நம்மள போய் கேட்க சொல்லிட்டு பதிலை இவரே சொல்கிறாரு. அதுதான் மகா பெரியவா. அது என்னன்னு சொன்னால், ஒரு விஷயத்தை நம்மளை கேட்க சொல்கிறான்னா ஒன்று நமக்கு தெரியுதான்னு பார்க்கறதுக்கு, இல்லை நம்மளை தெரிஞ்சிக்க வைக்கிறதுக்கு தான் பெரியவா பண்ணுறாளே ஒழிய பெரியவாளுக்கு தெரியாமல் கேட்டுட்டாங்கிறதெல்லாம் நமக்கு அது நம்மளுடைய ஒரு அறியாமை. ஓகே, யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five phone பண்ணுங்கள். அதே சமயத்தில் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் contact பண்ணுங்கள். இன்றைக்கி மூணு நாள் இருக்குது. அப்புறம் இந்த நியூ இயர் இந்த சண்டேயோடு முடிஞ்சிடும். மண்டே அன்னைக்கு ஜனவரி ஒன்றாம் தேதி வாணி மஹாலில் அதிர்ஷ்டக்காரன் ட்ராமா. வருஷா வருஷம் அந்த வந்து நம்ம ரோஷினி ஃபைன் ஆர்ட்ஸ் பத்மநாபன் பத்து வருஷமாக என்னுடைய ட்ராமா ஃபெஸ்டிவலில் அவர் ஒரு நடத்துகிற ஃபெஸ்டிவலில் என்னுடைய ஒரு நாலு ட்ராமா மூணு ட்ராமா கண்டிப்பாக போடுவார். அதில் வந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு கண்டிப்பாக என்னுடைய ட்ராமாவை வச்சு தான் அவர் அந்த அப்படி ஒரு சென்டிமெண்ட், அவர் சென்டிமெண்ட்டுக்காகவாது அவர் சபா நல்லா நடக்கணும்னு நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாகவே வேண்டிப்பேன். ஓகே, நீங்கள் வாங்க. டிக்கெட் வேணுங்கிறவங்க புக் my ஷோவில் புக் பண்ணிக்கலாம். அங்கே பார்ப்போம். ஓகேயா? மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।